ஹாய் மக்களே, லென்ட் டேஸ்க்கான ஸ்பெஷல் சீரீஸ் நம்ம சேனலில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் நம்ம நாள் 8ல் இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன காரியத்தை குறித்து தியானிக்கலான்னு பார்க்கலாமா? ஸோ இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூதாஸின் முத்தத்தை குறித்து தான் நம்ம வந்து தியானிக்க போகிறோம். ஸோ இந்த காரியம், அதாவது லென்ட் டேஸ்னாலே ஒரு டெம்ப்ளேட் இருக்கும்ல, அந்த டெம்ப்ளேட்டில் கரெக்டாக இருக்கிறது வந்து இந்த முத்தம். யூதாஸ் வந்து 30 வெள்ளிக்காசுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை காட்டி கொடுத்த அந்த ஒரு காரியம் வந்து எப்பவுமே வரும். அண்ட் நம்ம எல்லாருக்குமே வந்து வில்லன் வந்து யூதாஸை தான் நம்ம வில்லனாக பார்ப்போம். ஸோ இந்த வாட்டி கொஞ்சம் வித்தியாசமான கண்ணோட்டத்தில் இந்த காரியத்தை நம்ம தியானிக்க போகிறோம். அதுக்கு ஆதாரமாக லூக்கா 22ஆம் அதிகாரம் 1-6 வசனங்களை நீங்க வந்து, புளிப்பில்லாத அப்ப பண்டிகை சமீபமாயிற்று. அப்பொழுது பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் அவரை கொலை செய்யும்படி யோசித்து ஜனங்களுக்கு பயந்தபடினால் எவ்விதமாய் அப்படி செய்யலாம் என்று வகை தேடினார்கள். அப்பொழுது 12ரில் ஒருவனாகிய யூதாஸ் ஸ்காரியோத் என்னும் மறுபேர் கொண்ட யூதாசுக்குள் சாத்தான் புகுந்தான். அவன் பிரதான ஆசாரியர்களிடத்திலும் சேனை தலைவர்களிடத்திலும் போய் அவரை காட்டி கொடுக்கும் வகையை குறித்து அவர்களோட ஆலோசனை பண்ணினான். அவர்கள் சந்தோஷப்பட்டு அவனுக்கு பணம் கொடுக்க உடன்பட்டார்கள். அதற்கு அவன் சம்மதித்து ஜனக்கூட்டம் இல்லாத வேளையில் அவரை அவர்களுக்குள் காட்டி கொடுக்கும்படி சமயம் தேடினான். ஸோ இந்த காரியம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு காரியம். அதாவது வேத பாரகர்கள், பரிசேயர்கள்லாம் கிறிஸ்து இயேசுனுடைய அந்த பிரசித்தி, அவர் வந்து அவர் செய்கிற நன்மைகள்லாம் அந்த பகுதியில் வந்து பரவ பரவ அவர் நிறைய நன்மைகளை செய்யும் போது இவங்களுக்கு வந்து அது ஒரு இன்செக்யூர் ஃபீலிங் வருது. அவங்களுக்கு வந்து அது வந்து பிடிக்கல. உடனே அவங்க என்ன பண்றாங்க, இவரை கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுக்கிறாங்க. ஸோ அந்த முடிவுக்கு they want someone to help. அது வந்து அந்த பிளான் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு தனியாக எங்கே சிக்குவார் அப்படின்னு சொல்லி கேட்கணுன்றதுக்காக அந்த ஒரு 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 விஷயம் வந்து போயிட்டு இருக்கு. ஸோ அந்த டைம்ல இந்த 12 சீஷர்கள்ல ஒருவனாகி யூதாஸ் போய் 30 வெள்ளிக்காசுக்காக உடன்படுறான், நான் வந்து காட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி. இந்த காரியத்தை பார்க்கும்போது நிறைய நேரங்களில் நம்ம நினைப்போம், ச்சே முத்தத்தினால என்ன பண்ணிட்டான், ஆண்டவரை வந்து காட்டி கொடுத்துட்டான் அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நாம கூட யூதாச மாதிரி தான் ஆண்டவரை காட்டி கொடுக்குறோம். உங்களால நம்ப முடியுதா? எஸ், நாமளும் நிறைய நேரங்கள்ல யூதாஸ் மாதிரி தான் ஆண்டவரை காட்டி கொடுக்குறோம். இந்த காட்டி கொடுத்தல், பிட்ரேயல் அப்படின்றதுக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி நான் இங்கிலீஷ் பைபிளை இங்கிலீஷ் டிக்ஷனரியில பார்க்கும்போது என்ன கொடுத்திருந்தது அப்படின்னா, புரோக்கன் ட்ரஸ்ட். அதாவது ஒருத்தர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருப்போம், அந்த நம்பிக்கையை அவங்க ஃபுல்ஃபில் பண்ணாததுக்கு பேரும் ஏமாத்துறது தான். அந்த நம்பிக்கையை அவங்க ஒரு கட்டத்துல உடைக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பேரும் வந்து என்னதான், இந்த Broken trust. So இந்த இடத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி 12 சீஷர்கள் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருந்தாரோ, அது அந்த 11 சீஷர்கள் மேல என்ன நம்பிக்கை வச்சிருந்தாரோ அதுதான் யூதாஸ்குள்ளேயே ஆண்டவர் வச்சிருந்தாரு. ஸோ என்ன நம்பிக்கை ஆண்டவர் வச்சிருந்தாரு? அழைக்கும் போது எல்லாரையும் ஆண்டவர் எப்படிதான் அழைச்சாரு? ஒரே மாதிரி தான் அழைச்சாரு. ஒரே அழைப்பை கொடுத்ததா 12 சீஷர்களையும் ஆண்டவர் அழைச்சாரு. அதுல யூதாஸ்க்குன்னு ஆண்டவர் வந்து எந்த இடத்துலயுமே ஒரு டிஃபரன்ஸை காட்டல. ஆண்டவருக்கு தெரியும் முன்னாடி யூதாஸ் தான் காட்டி கொடுக்க போறான்றதெல்லாம் தெரியும். இருந்தாலுமே ஆண்டவர் என்ன பண்றாரு? பொறுமையோட அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன்னா அவர் நீதி உள்ள நியாயாதிபதி, அவனோட ஃபியூச்சர் அவருக்கு தெரியுன்றதுக்காக நம்மளை இப்பவே வந்து நீ வந்து என்னை விட்டு ஒதுங்கு அப்படின்னு, என்னை விட்டு போயிடு அப்படின்னு சொல்லி சொல்ற தேவன் கிடையாது. அவர் பொறுமையோடு நமக்காக காத்து கொண்டிருக்கிறார். ஏதோ ஒரு சுச்சுவேஷன்ல எப்படியாவது, ஏன்னா he is a rightfully judging God, சரியாக நியாயம் தீர்க்கிற நீதியுள்ள நியாயாதிபதி. ஸோ அவர் மேலே யாருமே குறை சொல்ல முடியாது. நீங்க ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி யாருமே அவர்கிட்ட சொல்லவே முடியாது. அதனால அவர் எல்லாவற்றிலும் நீதியாய் நடப்பிக்கிற தேவன். அதனால அவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த 12 சீஷர்கள்லேயே ஒருத்தனா வந்து யூதாஸ் காரியோத்து இருக்கிறான். அந்த யூதாஸையும் ஆண்டவர் வந்து மீதமுள்ள 11 சீஷர்களை எப்படி வழி நடத்துறாரோ, எப்படி அவங்க மேல அன்பு செலுத்துறாரோ, எப்படி அவங்க கூட பழகுறாரோ, இன்ஃபேக்ட் சீஷர்களோட கால்களை கழுவும் போது ஆண்டவர் யூதாசுடைய காலையும் கழுவுறாரு. ஸோ அந்த ஆண்டவர் வந்து உங்களை ஒருத்தன் வந்து என்னை காட்டி கொடுப்பான்னு சொல்லும் போது கூட அந்த சீஷர்களால கண்டே பிடிக்க முடியல யார் அதுன்னு. அவங்க எல்லாரும் நானும் நானும் கேட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஆண்டவர் ஒருத்தரை வந்து ப்ரைஸ் பண்ணி இன்னொருத்தங்களை வந்து மட்டம் தட்டி, இல்லை யூதாஸை மட்டும் கார்னர் பண்ணி, இப்படி அவர் அது எங்கேயுமே நடந்துக்கல. அவர் இப்படிதான் இருந்தாரு. எல்லார் மேலேயும் ஈக்குவலான ஒரு அன்போடு அவர் வந்து நடந்து கொண்டதை நாம் பார்க்கிறோம். அப்போ அதனாலதான் வந்து இந்த காரியத்தை நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஆண்டவர் அந்த 12 சீஷர்களை அழைக்கும் போதும் ஒரே அழைப்பை வச்சுதான் கூப்பிடுறார். என்ன அழைப்பு அப்படின்னா 3 காரியங்கள் நம்ம பார்க்கிறோம். 3 கமிஷன்ஸ் ஆண்டவர் கொடுக்கிறாரு. முதல்ல வந்து அசுத்த ஆவிகளை துரத்துறதற்கு, சகல வியாதிகளை குணமாக்குறதற்கு, இலவசமாய் பெற்றதை இலவசமாய் கொடுக்கிறது இப்படின்னு சொல்லி இந்த 3 காரியங்கள் தான் பிரதானமா ஆண்டவர் சொல்றாரு. என்னோட ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிங்க, நீங்க போய் என்ன பண்ணுங்க, அசுத்த ஆவிகளை துரத்துங்க, சகல வியாதியஸ்தர்களையும் சொஸ்தமாக்குங்க, நீங்க இலவசமாய் பெற்ற எல்லா நன்மைகளையும் என்ன பண்ணுங்க, இலவசமா இந்த உலகிற்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் 12 சீஷர்களுமே அபிஷேகம் பண்ணி அவர்களை அனுப்புறாரு. அப்போஸ்தலர்களாக அபிஷேகம் பண்ணி அனுப்புறாரு. அப்போஸ்தல் அப்படின்னா வந்து சென்ட் அவுட், அதாவது ஒரு நோக்கத்திற்காக வெளியே அனுப்பப்பட்ட ஒருத்தன் தான் வந்து அப்போஸ்தலன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ 12 அப்போஸ்தலனுமே ஒரு நோக்கத்துக்காக அவருடைய ராஜ்யத்தின் சுவிசேஷம் அறிவிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய இந்த 3 காரியங்களும், இந்த கமிஷன்ஸ், அசுத்த ஆவியை துரத்துவது, வியாதியஸ்தரை சொஸ்தமாக்குறது, இதுக்கான வல்லமைகளை அந்த சீஷர்களுக்கு கொடுத்து இலவசமாக அவர்கள் பெற்றதை இலவசமாய் கொடுக்க வேண்டும் அப்படின்னு எல்லா வகையிலையுமே அவங்களை எக்யூப் பண்ணி ஆண்டவர் வந்து அப்படிப்பட்ட ஒரே நோக்கத்துக்கு தான் அவங்க எல்லாரையும் 12 பேரையும் ஆண்டவர் அழைச்சாரு. அதுல ஏன் வந்து இந்த ஒருத்த மட்டும் என்ன பண்ணிட்டான், he missed the mark. அதாவது அவன் என்ன பண்ணிட்டான், ஆண்டவர் வச்சிருந்த அந்த நோக்கத்துக்கு வழி விலகி போயிட்டான். அதுக்கு காரணம் என்ன, அவன் தன்னுடைய சுயத்தை, அவனுடைய அந்த சுய ஆசைகள், அந்த சுய விருப்பங்கள், அதற்கு அவன் முக்கியத்துவம் கொடுத்தான். அந்த பர்பஸை விட்டுட்டான். என்ன பர்பஸ்க்காக அவன் அழைக்கப்பட்டான் அப்படின்றத அவன் விட்டுட்டான். விட்டுட்டு அவன் எதுல கான்சென்ட்ரேட் பண்ணான்? அவனுடைய சுய ஆதாயத்துல அவன் கான்சென்ட்ரேட் பண்ணதுனால அவன் ஆண்டவரை காட்டி கொடுத்து அதுல ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்குமா? ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு, இன்னும் வந்து நான் வந்து மரித்து 3 நாட்கள்ல உயிரோடு எழும்புவேன்னு சொல்லிட்டு. ஸோ ஆண்டவர் மரிக்க போறாரு. இப்போ அவனுக்கு என்ன நிச்சயம்னா, ஆண்டவர் அவனுக்கு அந்த கிளாரிட்டி இல்லை. ஆண்டவர் உயிரோடு எழும்ப போறாரா? அவர் சொல்றாரு, அவர் வந்து சாக போறேன்றாரு. இங்க அவருக்கு வந்து எதிர்ப்பு வந்து அதிகமாயிட்டே இருக்கு. ஸோ டெக்னிக்கலி அவர் இன்னும் கொஞ்ச நாள் சாக போறாரு. அப்போ இவ்வளவு நாள் நம்ம இவர் கூட இருக்கும்போது நமக்கு எல்லாமே கரெக்டா இருந்தது. டைம் டு டைம் சாப்பாடு இருந்தது. ஏசப்பா நன்மைகள் எல்லாருக்கும் செய்யறதுனால, அவரு அற்புதங்கள் செய்யறதுனால, இவங்க கூட இருக்கிறதுனால இவங்களுக்குமே அதுல ஒரு ஃபேம் கிடைக்குது. எல்லாருமே இவங்களை ரெக்கக்னைஸ் பண்றாங்க. ஒரு ஹீரோஸ் மாதிரி அந்த ஊர்ல அவங்க இருக்கிறாங்க. ஒரு ஒரு இதா. அப்போ வந்து அந்த காரியங்கள்லாம் வந்து இப்போ நான் இழக்கணும் இல்லையா? இப்போ இயேசு கிறிஸ்துன்ற ஒரு தலை இல்லை அப்படின்னா இப்போ இது எல்லாத்தையும் வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இழக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அண்ட் இயேசு கிறிஸ்து வந்து இறந்துட்டாரு, அவர் வந்து சிலுவையில் அறையப்பட்டாரு அப்படின்னா அந்த அந்த அதோட ரெஃப்ளெக்ஷன், அதுல சில பாதிப்புகள், அவருக்கு வர சில பிரச்சனைகள் நமக்கும் வரலாம். ஸோ நம்ம என்ன பண்ணலாம், சேஃபர் சைடுக்கு இந்த பரிசேயர் வேத பாரகர்கிட்ட நம்ம வந்து கொஞ்சம் சமரசமா இருந்து இவங்க கிட்ட ஏசப்பாவை காட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி தன்னோட முழுக்க முழுக்க தன்னுடைய சுய ஆதாயத்துக்காக. அதனாலதான் what is my future. ஆனா ஆண்டவர் ஃபியூச்சர்லாம் சொல்றாரு, நீங்க 12 கோத்திரத்தையும் வந்து நீங்க என்ன பண்ணுவீங்க, ஆளுகை செய்வீங்க, என்னுடைய ராஜ்யத்தை நீங்க ஆளுகை செய்வீங்க. என் நிமித்தம் நீங்க உங்க வீடை இழந்துட்டீங்க, உங்க குடும்பத்தை இழந்துட்டீங்கனாலும் நீங்க வந்து உங்களை நான் வந்து அதிகமாய் ஆசீர்வதிப்பேன். இதெல்லாம் ஆண்டவர் சொல்லியிருக்கிறாரு முன்னாடியே. ஆனாலும் அவனுக்கு என்ன இல்லை, ஒரு கிளாரிட்டி இல்லை, ஒரு நம்பிக்கை இல்லை. சொல்றாரு. பட் இப்போ ஒரு சுச்சுவேஷன் பார்க்கும்போது எப்படி இருக்கு, இவர் மட்டும் போற மாதிரி சுச்சுவேஷன் தான் இருக்கு, இவர் போயிட்டா என்ன பண்ணுவேன் நான்? ஸோ நான் அதுக்கு முன்னாடியே நான் செட்டில் ஆகணும், நான் செட்டில் ஆயிடணும், சேஃபா செட்டில் ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவன் என்ன பண்றான், 30 வெள்ளிக்காசுக்கு போயிட்டு ஆண்டவர் வந்து காட்டி கொடுக்குறான். இன்றைக்கும் எப்படி ஆண்டவர் 12 சீஷர்களை அழைக்கும் போதும் ஒரு நோக்கத்தோட, ஒரு பர்பஸோட ஆண்டவர் அழைச்சாரோ, அதே போலதான் நம்மை ஆண்டவர் அழைக்கும் போதும், நம்மை தெரிந்து கொள்ளும் போதும், நாம ரட்சிக்கப்படும் போதும், நாம் அவரை ஏற்றுக்கொள்ளும் போதும் அவரும் நம்மள ஒரு பர்பஸோட தான் என்ன பண்ணியிருக்காரு, அழைச்சிருக்காரு. நமக்குன்னு ஒரு நோக்கம் வச்சிருக்காரு. நமக்கும் அந்த நோக்கங்கள் தெரியும். அவங்க அவங்களுக்கு ஆண்டவர் அவங்களுக்கென்று என்ன நோக்கம் வச்சிருக்காருன்றது ரொம்ப கிளியராகவே தெரியும். ஆனாலும் காலப்போக்குல எப்படி வந்து யூதாசுக்குள்ள வந்து அந்த சுயம், அந்த மனிதத்துவம், அந்த ஆவிக்குரிய மனிதன் அப்படின்ற அந்த இது கலைஞ்சிட்டு என்ன ஆயிடுது, அவனுக்குள்ள இருக்கிற அந்த நார்மல் பர்சன், அதாவது அந்த ஸ்பிரிச்சுவல் பர்சன் போயிட்டு அந்த கார்னல் மேன்னு சொல்லுவாங்க. அதாவது என்ன சொல்றதுன்னா, அந்த உலக பிரகாரமான கண்களினால் பார்க்கிற ஒரு மனிதன். அப்போ அவன் அந்த கண்கள், அவன் உலக பிரகாரமான கண்கள் அவன் பார்க்கும்போது he couldn't see a hope.
இதுக்கப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. ஸோ நான் என்ன பண்றேன், நான் ஒரு சுயத்தினால ஒரு முயற்சி எடுக்கிறேன், சுயத்தினால ஒரு முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து என்ன பண்றான், ஒரு தவறான டெசிஷன் எடுக்கிறான். அந்த தவறான டெசிஷனுக்கு அவன் எதை பே பண்றான் அப்படின்னா, அவனுடைய ஆத்மாவையே அவன் இழக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அது மட்டும் கிடையாது, ஆண்டவர் அவனுக்கென்று வைத்திருந்த அந்த பிரத்யேக திட்டம், எப்படி 11 சீஷர்களுக்கும் ஆண்டவர் வந்து ஒரு வல்லமையான ஒரு ஊழியத்தை வந்து முன்னாடி வச்சிருந்தாரோ, ஒரு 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 பொசிஷனை, ஒரு ஒரு பெரிய ஒரு நம்பிக்கை ஆண்டவர் வச்சிருந்தாரோ, அது எல்லாவற்றையும் யூதாஸ் வந்து ஒரு அற்ப காரியத்துக்காக இழந்துட்டான். இன்னைக்கும் அப்படிதான் ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்காரு, பெரிய பெரிய நோக்கங்களோட பெரிய பெரிய அழைப்புகளோட அழைச்சிருக்காரு. ஆனா நாம கூட நிறைய நேரங்கள்ல ஆண்டவருடைய நம்பிக்கையை, அந்த பர்பஸ், அந்த அந்த நோக்கத்தை வந்து நிறைவேற்றாமல் இருப்பதற்கு நம்மளுடைய சுயத்தின் காரியங்கள், நம்மளுடைய சுயத்தை சார்ந்து நம்ம இருப்பதனால அந்த அவர் வச்சிருக்க அந்த நோக்கத்தை வந்து நம்மளால ஃபுல்ஃபில் பண்ண முடியாம போகுது. இன் ரிட்டர்ன் நம்ம என்ன பண்றோம், ஆண்டவரை ஏமாத்துறோம், வஞ்சிக்கிறோம். அவருடைய நம்பிக்கையை வந்து நம்ம என்ன பண்றோம், உடைக்கிறவர்களா இருக்கிறோம். எப்படி யூதாஸ் வந்து அவர் நம்பினாரு, தன்னுடைய நண்பனாக, சகோதரனாக, சீஷனாக நம்பினாரு. ஆனா முத்தத்தினால் அவன் காட்டி கொடுத்தது போல நம்மளுடைய செய்கைகள்னால நிறைய நேரங்கள்ல ஆண்டவருடைய நம்பிக்கையை நம்ம உடைக்கிறவர்களா இருக்கிறோம். ஸோ இன்றைக்கு நம்மை நாமே நம்ம நிதானித்து அறியலாம். என்ன காரியம் அப்படின்னா, நாம இந்த ஆண்டவர் நம்மளை அழைக்கும் போது, நம்ம ரட்சிக்கப்பட்ட புதுசுல, ஆண்டவரை நல்லா நெருக்கமா அறிந்து கொண்ட புதுசுல நமக்குள்ள ஒரு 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 ஃபயர் இருந்திருக்கும். ஏதாவது ஒண்ணு பண்ணணும். அப்ப ஆண்டவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், நமக்கு கண்டிப்பா நிறைய காரியங்களை ரிவீல் பண்ணியிருப்பார், நிறைய வெளிப்பாடுகளை ஆண்டவர் கொடுத்திருப்பார். உனக்கு நான் இந்த ஊழியத்தை வச்சிருக்கிறேன், உங்களுக்கே தெரியும், எல்லாருக்குமே நிச்சயமாகவே அந்த அவங்களுக்கு என்ன அழைப்பு இருக்குன்றதை ஆண்டவர் வெளிப்படுத்தியிருப்பார். அந்த அழைப்பை வந்து ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்திருந்தார் அப்படின்னா, அதை ஒருவேளை அதுக்கான வேலைகள் தான் நீங்க இப்ப செய்றீங்களா, அதுக்கான முயற்சிகளை தான் செய்றீங்களா, அந்த ட்ராக்ல தான் நீங்க இருக்கீங்களா, என்ன எதற்காக ஆண்டவர் அழைச்சார், எந்த நோக்கத்துக்காக நான் அழைக்கப்பட்டேன், அந்த ஒரு பாதையில தான் நீங்க இருக்கிறீங்களா, இல்ல ஆண்டவர் காட்டுற அந்த பாதை தவிர்த்து வேற ஒரு பாதையில நம்மளா ஒரு ட்ராக் போட்டு இதுதான் கரெக்டா இருக்கும், இதுதான் எனக்கு சேஃப், இதுல நான் போனாதான் என்ன ஆகும், நான் வந்து சேஃபா செக்யூர்டா இருக்க முடியும், இதை விட்டு நான் இதுல போனேன்னா எனக்கு இதுல ஹோப்பே தெரியல. ஆமா, ஆண்டவருடைய காரியத்தை செய்யும் போது ஆண்டவர் உங்களுக்கென்று அழைத்த அந்த அழைப்பின் பாதையில சில நேரங்கள்ல நமக்கு எப்படி இருக்கும்னா, ஒரு டனல்குள்ள போற மாதிரி, ஒரு ட்ரெயின் வந்து ஒரு டனல்குள்ள போகுது அப்படின்னா அடுத்தது வந்து அந்த அந்த வெளிச்சமான அந்த ஓப்பன், அந்த வெளிச்சம், அந்த டனலுடைய எண்ட் வந்து தெரியிற வரைக்குமே அது ஒரு இருளான பாதையாகத்தான் இருக்கும், பயமா இருக்கும், கலக்கமா இருக்கும். ஆனா அந்த எண்ட்ல ஒரு ஹோப் இருக்கும் பாருங்க. நீங்க இந்த பாதையிலே போயிட்டே இருங்களேன், அந்த வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சமா உங்களுக்கு தென்பட ஆரம்பிக்கும். ஸோ அதனால ஆண்டவர் உங்களை அழைத்த அழைப்பை வந்து மறுபடியும் இந்த வேலையில உட்காந்து நீங்க அதை வந்து ரிமெம்பர் பண்ணுங்க. எப்படி அழைச்சார் ஆண்டவர், என்னெல்லாம் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார், 4 வருடங்களுக்கு முன்பு, 10 வருடங்களுக்கு முன்னாடி என்னை அழைக்கும் போது நான் எப்படி எந்த ஒரு மனநிலையில அந்த அழைப்பை நான் ஏற்றுக்கொண்டேன், எவ்வளவு சந்தோஷத்தோட அந்த அழைப்பை நான் ஏற்றுக்கொண்டேன், அந்த அழைப்பின் பாதையில தான் நான் நடக்கிறேனா, அந்த ட்ராக்ல தான் நான் நடக்கிறேனா, இப்ப நான் ஆண்டவருக்கு பிரியமா தான் இருக்கிறேனா, ஆண்டவர் என் மேல வச்சிருந்த நம்பிக்கையை நான் உடைச்சிருக்கேனா ஏதாவது ஒரு இடத்துல, ஆண்டவர் என் மேல ஒரு பெரிய நோக்கத்தை வச்சிருக்காரு, அந்த நோக்கத்தை வந்து கரெக்டா அந்த நோக்கத்தின் பாதையில தான் இருக்கிறேனா அப்படின்னு சொல்லி நம்மை நாமே நிதானித்து அறியலாம். ஒரு வசனம் இருக்கிறது, 2 பேதுரு 3 தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி கர்த்தர் தமது வாக்குத்தத்தத்தை குறித்து தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டு போகாமல் எல்லாரும் மனம் திரும்ப வேண்டும் என்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறார். ஆண்டவர் வந்து நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறார். நம்ம எல்லாருமே வந்து எப்படி யூதாசின் மேல ஆண்டவர் நீடிய பொறுமையுடையவராக இருந்தார். அவருக்கு தெரியும் யூதாசுடைய குணம் என்னன்னு தெரியும், யூதாஸ் எப்படி மாற போறான்னு தெரியும். பட் ஸ்டில் அவர் வந்து அந்த பொறுமையோடு அவனுக்காக காத்துட்டு இருந்தார். மாறுவான் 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 அப்படின்னு. அந்த மாதிரி தான் நம்ம மேல ஒரு அழைப்பை வச்சுட்டு ஒரு நோக்கத்தை வச்சுட்டு ஆண்டவர் எப்படி இருக்கிறாரு, பொறுமையோடு காத்து கொண்டு இருக்கிறார். நம்ம மறுபடியும் அந்த மார்க்ல வந்து நிற்போம், மறுபடியும் அந்த ட்ராக்குக்குள்ள வருவோம் அப்படின்னு சொல்லி அவர் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறார். அப்போ ஆண்டவர் வந்து தாமதம் பண்ணல, அவர் நம்ம மேல நீடிய பொறுமை உள்ளவராக இருக்கிறாரு. ஸோ அந்த பொறுமையை நம்ம என்ன பண்ணக்கூடாது, டேக் it for கிராண்டடா எடுத்துக்காம ஏற்ற வேலை, அதாவது இந்த நாளே இதுவே ரட்சணிய நாள், இன்றைய இந்த நாள்ல அந்த அழைப்பை மறுபடியும் நம்ம நினைவுக்குள் கொண்டு வந்து அதுல நான் என்ன செய்யணும் ஆண்டவரே, இப்ப நான் ராங் ட்ராக்ல இருக்கேன், நான் மறுபடியும் அந்த ரைட் ட்ராக்குள்ள, அந்த ரைட் ட்ராக் நிச்சயமாகவே ஆண்டவருடைய நீடிய பொறுமையை நம்ம வந்து டேக் it for கிராண்டடா எடுத்துக்காம சீக்கிரமாகவே நம்மளுடைய அழைப்பின் அந்த ஓட்டத்துக்கு அந்த பாதையில, ஓட்டத்தின் பாதையில நம்ம போகும்போது நிச்சயமாகவே ஆண்டவருக்கு பிரியமானவர்களாய் அவருடைய நோக்கத்தையும் அவர் நம்ம மேல வச்சிருக்கிற அந்த அழைப்பையும் பூர்த்தி செய்கிறவர்களாய் நாம் இந்த உலகத்துல வாழ்வோம் என்பதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஸோ இன்றைக்கு நாள் 8உடைய வீடியோ இதோட நிறைவடையுது. நாளைக்கு நாள் 9 வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். ஸோ தொடர்ந்து நம்மளுடைய யூடியூப் சேனலுக்காக நீங்கள் ஜெபித்து கொண்டே இருங்க. இந்த வீடியோ வந்து எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடக்கணும். ஏன்னா நிறைய போராட்டங்கள் பலவீனங்கள் வர்றதுனால ஒரு ஒன் டே வீடியோ வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஸோ தொடர்ந்து எனக்காக ஜெபித்து கொள்ளுங்க. இந்த 40 நாட்களுமே ஆண்டவர் நம்மளை வந்து அப்படியே வந்து என்ன பண்ணணும், ப்ரூன் பண்ணிட்டே இருக்கணும். நம்மளை வந்து புடமிட்டு அழகாக வந்து ஆண்டவர் கொண்டு வரணும். அவருடைய மகிமையின் மேல் மகிமை, பூரணத்தின் மேல் பூரணம் அப்படின்னு நம்மளை வந்து அழகாக கொண்டு வரணும். அப்படின்னா நம்ம வந்து இந்த ஒவ்வொரு நாட்களுடைய உபதேசத்தையும் வந்து நம்ம லைஃப்ல அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். ஸோ அப்படி ஒரு அப்ளிகேஷன் பேஸ்ட் ஒரு டெய்லி டிவோஷனாக இது இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த ஊழியத்துக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க, இந்த யூடியூப் சேனலுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காமல் உங்கள் குடும்பத்தினரோடு, உங்கள் ஃபேமிலி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் அவங்க குடும்பத்துக்கும் இது ஆசீர்வாதமாகவும் பிரயோஜனமாகவும் இருக்கட்டும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, God bless you all. Bye.